ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் கும்ப ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக ஜென்மசனியாக அமர்ந்துள்ளார். எனவே எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாமல் உடனுக்கு உடன் செய்து வருவது நன்மை பயக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. தினமும் உடல் பயிற்சி அல்லது நடைபயிற்சி செய்வது அவசியம். வெளி உணவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இரண்டாம் பாவத்தில் ராகு பகவான் தொடர்வதால் பண வரவு தடையின்றி இருக்கும். எனினும் குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தனக்கு அனைத்தும் தெரியும் என்ற மனப்பாங்கை மாற்றிக்கொள்வது மேன்மை கொடுக்கும். மூன்றாம் பாவமான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். எதையும் சாதிக்கும் துணிச்சல் ஏற்படும். புதிய முயற்சிகளை தடையின்றி செய்வீர்கள். நான்காம் பாவமான ரிஷப ராசியில் மாத ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு பகவான், சூரிய பகவான் மற்றும் புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே புதிய வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். புதிய வீடு மனை வாங்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். மாதத்தின் பிற்பாதியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் மிதுன ராசிக்குள் சஞ்சரிப்பதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். உங்கள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு ஏற்றமும் மனமகிழ்ச்சியும் உண்டாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 8, 10 மற்றும் 12ஆம் பாவங்களில் விழுவதால் ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற முதலீடுகளில் லாபம் ஏற்படும். எனினும் கவனம் தேவை. 10ஆம் பாவமான விருச்சிக ராசியில் குரு பகவானின் சுப பார்வை விழுவதால் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். உங்கள் தொழிலில் அடுத்த நிலைக்கு நீங்கள் உயர்வீர்கள். 12ஆம் பாவமான மகர ராசியில் விழுவதால் செலவுகள் குறையும். முதலீடு செய்யும் போது கவனம் தேவைப்படும். ஜூன் 14, 15, 16ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் பேச்சை குறைக்கவும், வீண் வாக்குறுதிகளை தவிர்க்கவும், ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். இந்த மாதம் முழுவதும் தினம்தோறும் சிவபுராணம் பாராயணம் செய்து வர உங்களுக்கு இருக்கும் மன குழப்பம் நீங்கும். பிரதோஷ தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் சென்ற மாதங்களை விட சற்று மேன்மையான மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.